சொல்லுங்கள்.
மூட்டு வலியா? மூட்டு வலிலாம் எதுவும் எனக்கு தெரியல ஐயா இப்போ.
இல்லை, இந்த இடத்துல.
இங்கேயா?
ம்.
இப்போ கூட எந்த வலியும் இல்லை ஐயா இப்போ.
ம்.
எனக்கு இப்போ எதுவும் எந்த வலியும் இல்லை.
இப்போ போன வாரத்தில்.
போன வாரத்தில் எப்போனா ஒரு டைமு கொஞ்சம் மூட்டு வலி வந்துருக்குது.
ம்.
அதுக்கு நான் மருந்து சாப்பிட்டேன், சரியாயிடுச்சு அது.
ம். ம். இருந்து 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 தானே?
அது மூட்டு வலி இருந்தது, வந்தது ஒரு 2-3 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு அது.
ம். ம்.
அதுக்கப்புறம் எதுவும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது.
இருக்குங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்குது, கல் மாதிரிலாம் இல்லை. நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிட்டா.
சாப்பிடாதுன்னா ஒரு இதுவாக இருக்கும், லூஸாக இருக்கும்.
ம்.
இப்போ சாப்பிட்டுக்கிறேன்ல, அதனால்.
சாப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு? சாப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு?
சாப்பிட்டு 1 மணி நேரம் மேலே ஆயிடுச்சு.
நானும் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். எங்கள் தொட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு தொட்டு பாருங்க. எப்படி இருக்குது? குழம்பு இருக்குது.
ஆ ஆமாம், உங்கள் சாப்பாடு வேறு மாதிரி, எங்கள் சாப்பாடு வேறு மாதிரி.
கல்
எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிட்டோம். ஐயா சாப்பிட்டு ஐயா சரி, ஐயா தொட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு தொட்டு பாருங்க. கல் மாதிரி தொட்டு பாருங்க.
சரி, என் வயிறு தொட்டு போங்க சார்.
கல் மாதிரி குழம்பு இருக்குதா?
கொல கொலன்னு தான் இருக்குது,
அப்போ உங்கள் கல் மாதிரி இருக்குது, கல் மாதிரி இருக்குதா இல்லையா?
கல் மாதிரி இருக்குதா? அப்புறம் கொஞ்சம் பாடி ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறேன்.
மலம் தங்கியிருக்குங்க ஐயா, மலம் தங்கியிருக்கு
ஆ ஆ ஆ இது பாத்ரூம் போயிட்டு வந்துட்டேன் சாமி.
ஐயா. பாத்ரூம் போனாலும் அந்த அழுக்கு வந்து தங்கும்.
ஓஹோ, அப்படியா?
அது தங்கி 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 தான் லாஸ்ட் வந்து ஒட்டு குடல் குடல்.
சரி. அந்த இது தொப்பை பிறக்கிறது கூட இதுதானே காரணம்? அதுக்கு தான் மருந்து சாப்பிடணும் ஐயா நான் ஃபஸ்ட்டில். ஆமாம், அது உண்மைதான் அது.
இது விடும்போது
ஆனால் இது நான் சாப்பிட்டுக்கிறதுனால கல்லாட்டங்குது. நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், அது வேறு இதுவாக இருக்கும்.
ம்.
இது கல் இருக்கிறது நார்மலாக தான் இருக்குது, எனக்கு நார்மலாக தான் தெரியுது. ஆனால் உங்களுக்கு அது கல் மாதிரி தெரியுது.
இல்லை, வயிறே எப்படி இருக்குது? உங்கள் வயிற்று எங்கள் வயிற்று வித்தியாசம் இல்லையா? சரி.
அப்போ எனக்கு கொஞ்சம் பாடியான உடம்பு நல்லாயிருக்கும். அப்போ
இல்லை இல்லை, நீங்கள் என்ன சொன்னீங்க? சாப்பிட்டதா கல் மாதிரி இருக்கு சொன்னீங்க இல்லையா?
இல்லை, சாப்பிட்டதுனால வயிறு கொஞ்சம் பெருசாகிற மாதிரி தெரியுது.
ஆ.
ஆனால் கல் மாதிரி இல்லை, எனக்கு தெரியல கல் மாதிரி இருக்குதுன்னா.
ஐயா.
என் உடம்பு தோலே கொஞ்சம் பாடியாக தான் இருக்குது. அது நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஐயோ, கல் எனக்கு வயிறு வலி இரு வலி எதுனா இருந்ததுன்னா சொல்லலாம் ஐயா, என்னால் எதுவும் இல்லை.
ஐயா, ஏன்னா இது விடும்போது வந்து பின்னாடி வந்து ஒட்டு குடலாக மாறும்.
ஆ சரி, ஓகே. நீங்கள் சொல்கிற வைத்திய சம்மந்தமாக எனக்கு நான் ஒத்துக்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்களா? அதாவது மலச்சிக்கல் தங்குது பார்த்தீங்களா? பாத்ரூம் பெருசாக இருக்குது.
ஆ ஆ ஆ சரி
அது வந்து நாலு நாளாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிஞ்சு படிஞ்சு வந்து தங்கணும்னா அப்படியே லாக் ஆகி ஒட்டு குடல் குடல்வாக மாறும்.
சரி சரி. ஆ ஆ சரி, அதுக்கு தான் நான் உண்மை. அது அது கரெக்ட், அது கரெக்ட்.
சரிங்களா?
ஏன்னா எனக்கு அந்த மாதிரி எந்த தோற்றமும் தெரியல.
உங்களுக்கு தெரியாது.
ஆ அதனால் நீங்கள் அது கரெக்டாக இப்படி ஆகும்ன்ற ஒரு இதுக்காக உங்கள் வைத்திய முறையில் கரெக்டாக நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
உங்களுக்கு தெரியாது.
அதுதான்.